பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது நான் இருந்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற இடம் கேரளா, கேரள மாநிலம். இயற்கை எழில் சூழ்ந்த அழகிய மாநிலம் இல்லையா? ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாநிலம். நல்ல செழிப்பு, நல்ல வளம், நல்ல மழை, நல்ல இயற்கை சூழ்நிலை, அநேகரை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு மாநிலம் இல்லைங்களா? இங்க பாருங்க, சின்ன சின்ன வண்டுகளின் சத்தங்கள் என்னை சுற்றி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. காலை வேளையிலே கூட இந்த வண்டுகளின் சத்தங்கள் நிறைய ரீங்காரம் இடுகிறத பார்க்க முடியுது இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு உங்களுடைய இருதயத்துக்குள்ள தேவையில்லாத சிந்தனைகள் ரீங்காரம் இட்டு கொண்டிருக்கிறதே, உங்களுடைய மனதுக்குள்ள வேதனைகள் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதே. யாரும் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்றாங்களா? உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய பணி ஸ்தலத்துல உங்களுக்கு பிடிக்காதவர்கள், உங்களை பிடிக்காதவர்கள், பொறாமை கொள்கிற மனிதர்கள் அவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஊழியமானாலும் சரி, வேலை ஸ்தலமானாலும் சரி, பள்ளி, கல்லூரி, சமுதாயம், நம்ம வீட்டு அருகாமையில எல்லா இடங்களிலையுமே பொறாமை கொண்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அநேக தொந்தரவுகளை அவர்கள் கொடுத்து கொண்டேதான் இருப்பார்கள் இல்லைங்களா? பாருங்க, பிசாசானவனுக்கு ஒரு குணம் இருந்தது, அது பொறாமை குணம். அந்த குணம் ஆண்டவர் மேலேயே வந்தது. எல்லாரும் ஆண்டவரை ஆராதிக்கிறாங்களே, நானும் ஆண்டவரை ஆராதித்து கொண்டே இருக்கிறேனே, நானும் ஆண்டவரை போல மாறினால் எப்படின்னு அவன் ஆண்டவர் மேலவே பொறாமை கொண்டான் இல்லையா? அந்த பொறாமை என்பது ஒரு பிசாசின் குணம். அந்த பிசாசின் குணம் அநேக மனிதர்களிடத்திலிருந்து வெளிப்படும். பொறாமைப்படுவாங்க. பொறாமையினால வீண் பழிகளை சொல்லுவாங்க, இல்லாத காரியங்களை சொல்லுவாங்க, உங்களை எப்படியாவது தொலைச்சி கட்டிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இவனை கேட்க யாரு இருக்கா பிரதர், இவனை கேட்க யாருமே இல்லை பிரதர், இவனை என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க, நம்மளை விட்டா அவனுக்கு யாரும் கிடையாது. சிஸ்டர், இவங்க அவ்வளவுதான், சும்மா வாய் தான் நிறைய பேசுறாங்க, ஒன்றும் கிடையாது, யாரும் என்ன நடந்தாலும் சரி கேட்கறதுக்கு கேட்பாரு கிடையாது அப்படின்னு சொல்லி அநேகர் உங்களை அவங்க இஷ்டத்துக்கு என்னன்னாலும் கையாண்டு கொண்டிருக்கிற காரியங்கள் இருக்கு இல்லையா? அப்படி நிறைய பேர் பார்வையில நீங்க இருக்கிறீங்க, உங்களை அப்படியா பாக்குறாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களோடு மனிதர்கள் யார் இல்லாவிட்டாலும் சரி, பெரிய மனிதர்கள் யாரும் இல்லாவிட்டாலும் சரி, பலமான மனிதர்கள் பலவான்கள் உங்களுக்கு பக்க பலமா இல்லாவிட்டாலும் சரி, பராக்கிரமசாலியான யுத்தத்தில் வல்லவரான கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் இல்லையா? அதை காட்டிலும் பெரிய பலம் வேண்டுமா? அவர் உங்களோடு இருப்பது அவர்கள் கண்களுக்கு பாவம் தெரியவில்லை. அவங்க சொல்றாங்க, இவனோட யார் இருக்கா, இவளோட யார் இருக்கா அப்படின்னு சொல்லி. அதனால பொறாமை கொள்கிற மனிதர்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நீதி செய்வார். பாருங்க, சங்கீதத்திலே 7ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாம் படிப்போமா? எல்லாரும் சங்கீத புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்க. உங்க வேத புஸ்தகத்துல சங்கீத அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க, 7:11. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். நீங்க யாரு?
உங்களுடைய வாழ்க்கைய கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளை இல்லையா? நீங்க நீதிமான், நீங்க நீதிமாட்டி. உங்களை தொந்தரவு செய்கிறவர்கள் கர்த்தரின் பார்வையில் பாவிகள் இல்லையா? அவர் நாள்தோறும் நாள்தோறும் எனி டைம் பாவிகள் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். பாவிகள் மேல், உங்களை தொந்தரவு செய்கிறவர் மேல் அவருக்கு கடும் கோபம் வரும். என் பிள்ளையை இப்படி பண்றாங்களா அப்படின்னு சொல்லி. ஒரு தகப்பன் இருக்கிறார் உலகத்துல, பிள்ளையை யாரோ சீன்றாங்க, தேவையில்லாத காரியங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தகப்பனுக்கு எப்படி கோபம் வரும்? என் பிள்ளைய நீ எப்படிடா சொல்லலாம், என் மகளை நீ எப்படி சொல்லலாம், உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. சாதாரண உலக தகப்பனே அவ்வளவு கோபத்தோட எழுந்திருக்கும் போது பரம தகப்பன் உங்க மேல அன்பு கொண்டு உங்களை நேசிக்கிறவர் உங்களை எப்படியாக பாதுகாப்பார் இல்லைங்களா? உங்களை யாரையும் தொட விட மாட்டார். உங்களுக்கு எதிர்த்து பேசுகிறவர்கள் மேல், உங்கள் மீது சினங்கொள்ளுகிறவர்கள் மேல் அவர் சினங்கொள்ளுவார், கடுங்கோபம் கொள்ளுவார் இல்லைங்களா? அதனால பயப்படாதிருங்க. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. இந்த காரியத்துல, இந்த பிரச்சனையில உங்களுக்கு விரோதமா எழுப்பப்பட்ட இந்த வீண் பழிகள்ல அவர் நீதி செய்வார். இந்த நாட்கள் நீதியின் நாட்கள், நீதி செய்கிற நாட்கள். கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்ய போகிறார். உங்களுடைய காரியங்களை நீதி செய்ய போகிறார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நீதி செய்ய போகிறார். உங்களுடைய வீட்டுல உங்களுக்கு நடந்த சம்பவங்கள்ல, உங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், நிறைய பேரிடத்துல பகிர்ந்து கொள்ள விடாத, பகிர்ந்து கொள்ள முடியாத பிரச்சனைகள்ல கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்ய போகிறார். கர்த்தர் நீதி செய்தா அந்த நீதியை தாண்டி யாராலையும் ஒரு வார்த்தை பேச முடியாது. அவர் முடிவெடுத்தா முடிவெடுத்ததுதான். இதுதான் என் மகனுக்கு, நான் இப்படித்தான் செய்வேன், இதுதான் சரி அப்படின்னு சொல்லி கர்த்தர் எதை தீர்மானிக்கிறாரோ அது மாத்திரம்தான் நடக்கும் இல்லைங்களா? நாம் இன்னொரு வேத வசனத்தை படிக்கலாங்களா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா புஸ்தகம், ஏசாயா புஸ்தகத்துல கடைசி அதிகாரம் 66ஆம் அதிகாரம், அதிலே 16ஆம் வசனம். கர்த்தர் அக்கினியாலும் தமது பட்டயத்தாலும் மாம்சமான எல்லோரோடும் வழக்காடுவார். பாத்தீங்களா? இன்று அநேகர் உங்களை எதிர்க்கிறவர்கள் மாம்சமானவர்கள் தான். கர்த்தர் அக்கினியினாலும் அவருடைய வல்லமையினாலும், பாருங்க, ஒரு அக்கினி ஒரு இடத்துல பிடிச்சதுன்னு சொன்னா அந்த இடத்துல இருக்கிற எல்லாவற்றையும் பட்சித்து போட்டுவிடும். உங்களுக்கு விரோதமாக எழும்பிய பழி சொற்களை, வீண் சொற்களை, நிப சொற்களை எல்லாவற்றையும் கர்த்தருடைய அக்கினி பட்சித்து போடும். எல்லாம் நிர்மூலமாகும். என்னென்ன என்னென்ன யார் யார் சொல்லியிருந்தாலும் சரி, everything will be cancel. எல்லாம் கேன்சல் ஆகும், எல்லாம் இல்லாமல் போகும். உங்களுக்கு விரோதமாக சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிர்மூலமாகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் அக்கினியினாலே பதிலளிப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, தமது பட்டயத்தாலும் மாம்சமான எல்லாரோடும் வழக்காடுவார். கர்த்தருடைய பட்டயம் எது? அது வேத வசனம். இந்த வேத வசனம் ஒவ்வொருவரையும் நியாயம் தீர்க்கும். கர்த்தர் அவருடைய வேத வசனத்தை கொண்டு ஒவ்வொருவரோடும் வழக்காடி உங்களுக்கு நியாயத்தை பெற்று தருவார். இந்த வேத புஸ்தகம் அநேகருக்கு நியாயத்தை பெற்று தந்திருக்கிறது இல்லைங்களா? உங்களுக்கும் இது நியாயத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய மனக்கவலைகள், சஞ்சலங்கள், வேதனைகள் நீங்கும். உங்களுக்கு முன்பாக நிற்கிற கோலியாத்தை போன்ற இந்த பெரிய நிந்தனை, பெரிய அவமானம் உங்களை விட்டு நீங்குவதை பார்க்க போறீங்க.
அநேகர் வீணான அவமானங்களை உங்களுடைய தலையின் மீது சுமந்து கொண்டிருக்கிறீங்க. இதிலிருந்து விடுபட முடியவில்லை. உங்களுடைய நியாயத்தை எடுத்து சொன்னாலும் கேட்பார் இல்ல, நம்புறதுக்கு ஆள் இல்லை. இந்த அவமானங்களை கர்த்தர் முறியடிப்பார். உங்களுக்கு கர்த்தர் விடுதலை தருவார். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களோடு வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். அவர் அக்கினியினாலே இந்த வீணான வார்த்தைகளையும் பழி சொற்களையும் எரித்து போடுவார். இதை நீங்கள் வரும் நாட்களிலே பார்ப்பீர்கள். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரை நோக்கி கேட்போமா? கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி. எனக்காக வழக்காடுகிற தேவன் நீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். நீர் அக்கினியினாலும் பட்டயத்தினாலும் உம்முடைய வசனத்தினாலும் எதிர் வருகிற சத்துருக்களை நொறுக்கிற தேவன் என்பதை நான் இன்றைய நாளிலே புரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். என் நிபச்சொற்களை அவமானங்களை நீர் எரித்து போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். எனக்காக நீர் வழக்காடி நீதியை பெற்றுத் தருகிறதற்காக ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்தி சத்துருக்களுக்கு முன்பாக என் தலையை நீர் எண்ணெயினாலே அபிஷேகம் செய்து நீர் என்னை உயர்த்துகிறதற்காக நான் துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். என்னை உம்முடைய கரத்திலே வைக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஏந்தி கொள்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.